ஃபஸ்தைஸு பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உங்களுக்கு இரண்டாவது எபிசோடில் மதம் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் இஸ்லாம் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் நான் பேசியிருந்தேன். அதை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்னவென்று கூறுங்கள். இப்பொழுது மேற்கொண்டு தொடர்கிறேன். இந்த மதம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை மேற்கொண்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். தயவுசெய்து கேட்டு வாருங்கள். அது சரிதானா என்பதையும் நீங்கள் சிந்தித்து தான் சொல்ல வேண்டும். எனக்கு போன தடவை இந்த குர்ஆன் எப்படிப்பட்டது, எதை கொண்டு அல்லாஹ் இந்த குர்ஆனை ஏற்படுத்தியிருக்கின்றான் என்ற விஷயத்தில் இரண்டு விஷயங்களை உங்களுக்கு கூறியிருந்தேன். ஒன்று ஹக்கீம், இந்த அடிப்படையில் இந்த குர்ஆன் அமைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருந்தேன். ரெண்டாவது விஷயம் ஜிக்ர் என்றும் சொல்லியிருந்தேன். இந்த ஹக்கீம் ஞானம், ஜிக்ர் இதுக்கு மொழிபெயர்ப்பு கிடையாது. இந்த ரெண்டு விஷயங்களும் ஞானம் நிறைந்த விஷயங்கள் ஆகும். இந்த ரெண்டு விஷயங்களும் ஞானம் நிறைந்த விஷயங்கள் ஆகும். இவற்றிற்கு மொழிபெயர்ப்பும் அர்த்தம் கிடையாது என்றும் போன எபிசோடில் சொல்லியிருந்தேன். இப்போ மூன்றாவது விஷயம், குர்ஆன் அமைக்கப்பட்டதில் மூன்றாவது விஷயம் ஃபுர்கான். இது புதிய வார்த்தை. இறைவனால் இந்த குர்ஆன் மூலமாக மக்களுக்கு அருளப்பட்டது இந்த வார்த்தை. இந்த வார்த்தை உங்களுக்கு எப்பொழுது இறங்கும் என்றால், நீங்கள் அல்லாஹையே வணங்கக்கூடியவர்களாக இருந்தால், அல்லாஹுக்கு பயந்து நடக்கக்கூடியவர்களாக இருந்தால் இது உங்களுக்கு இறக்கப்படும். இந்த ஃபுர்கான் இறக்கப்படும். இந்த குர்ஆன் விஷயங்கள் முழுமையும் உங்களுக்கு சொல்லித் தருவதற்கு. இந்த விஷயத்தை அறிந்து கொள்வதற்கு நீங்கள் ஏதாவது ஒரு மதத்தில், ஏதாவது ஒரு ரிலிஜன், ஒரு சமயத்தில் இருக்கணுமா இருக்கக்கூடாதா என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள்.
ஒரு நல்ல விஷயத்தை செய்ய போகின்றீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். அந்த விஷயத்திற்கு, அந்த செயலுக்கு எனக்கு ஒரு ரெலிஜன், மதம், ஜாதி, சமயம் தேவை என்று நீங்கள் சொல்லப் போகின்றீர்களா? கொஞ்சம் யோசித்து நீங்கள் பதில் கூறுங்கள். நல்ல விஷயத்துக்கு மதம் எதற்கு? நல்ல விஷயம் செய்ய போறீங்க, நேரே செய்ய வேண்டியதானே. இதுக்கு வேறு சம்பந்தமில்லாத ஒரு செயலும் ஒரு வார்த்தையும் அர்த்தமற்ற பேச்சும் எதற்கும் தேவையில்லாத ஒரு சொல்லை எதற்காக நீங்கள் பயன்படுத்துகின்றீர்கள்? இந்த குர்ஆனை எடுத்துக்கொண்டால் மதம் கிடையாது. எல்லோரும் ஒரே வழியில், நேரான வழியில், அல்லாஹ் காட்டிய வழியில் செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த குர்ஆன் இறைவனால் உங்களுக்கு அருளப்பட்டது. இறைவனால் உங்களுக்கு அருளப்பட்டது. இதுதான் குர்ஆன் முழுமையும் அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான். இந்த இஸ்லாத்தை பொறுத்தவரை, இந்த குர்ஆனை பொறுத்தவரை நமக்கு மதம் தேவையே கிடையாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், மதம் என்ற பேச்சே கிடையாது இஸ்லாத்தில். இப்போ மூன்று விஷயங்கள் கொண்டு சொன்னேன் உங்களுக்கு. ஹக்கீம், ஜிக்ர், ஃபுர்கான் சொன்னேன். நான்காவது விஷயம் எதில் ஆண்டவன் ஏற்படுத்தியிருக்கின்றான் இந்த குர்ஆனை என்றால் சிந்தனை. இந்த சிந்தனை இல்லாமல் நீங்கள் குர்ஆனை ஓத முடியாது, தொடர முடியாது. இந்த சிந்தனையின் வாயிலாகத்தான் நீங்கள் ஃபுர்கானை அடைவீர்கள். ஃபுர்கான் மூலமாகத்தான் நீங்கள் ஜிக்ரை அடைவீர்கள். இந்த ஜிக்ர் மூலம்தான் நீங்கள் ஞானம், ஹக்கீம் என்ற விஷயத்தை அடைவீர்கள். இந்த குர்ஆன் இந்த நாலு விஷயங்களை மட்டுமல்ல, இன்னும் ஓர் விஷயம் இருக்கின்றது. ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த குர்ஆன் தெளிவாக விளக்கி உங்களுக்கு கூறுகின்றது. அல்லாஹ் சொல்லுகின்றான், இந்த குர்ஆனில் எல்லா விஷயங்களையும் எல்லா உதாரணங்களையும் நாம் தெளிவாக கூறியிருக்கின்றோம் என்று அல்லாஹ் இந்த குர்ஆனில் சொல்லியிருக்கின்றான். ஆகவே குர்ஆனில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் அறிந்து கொள்வதற்கு குர்ஆன் ஒன்றே போதும்.
அதிலேயே அல்லாஹ் எல்லாவற்றையும் குறிப்பிட்டு விட்டான். எல்லாவற்றையும் நாம் விளக்கியுள்ளோம். எல்லாவற்றுக்கும் உதாரணத்தை நாம் சொல்லியிருக்கின்றோம். அந்த உதாரணத்தையும் நாம் விளக்கியிருக்கின்றோம் என்று அல்லாஹ் இந்த குர்ஆனில் தெளிவாக சொல்லியிருக்கின்றான். நிறைய ஆயத்துக்கள் இருக்கின்றன. உங்களை நான் குர்ஆனை ஓத சொல்லிவிட்டேன். ஓதிக்கொண்டே வாருங்கள், நான் சொல்லுவதெல்லாம் அதில் இருக்கும். அப்படியே உங்களையும் நீங்கள் அறிந்து கொண்டே வாருங்கள். நீங்கள் எப்படிப்பட்டவர்கள், எப்படி படைக்கப்பட்டீர்கள், குர்ஆன் எப்படி படைக்கப்பட்டது, நீங்கள் எப்படி படைக்கப்பட்டீர்கள் என்பதையும் நீங்கள் ஆராய்ந்து கொண்டே வர வேண்டும். இப்பொழுது உங்களுக்கு ஐந்து விஷயங்களை கூறினேன், எதை கொண்டு இந்த குர்ஆன் அருளப்பட்டது என்று. இந்த ஐந்து விஷயங்களுக்கும் நீங்கள் அர்த்தமோ அல்லது விளக்கமோ எதையும் செய்ய முடியாது, அடைய முடியாது. அல்லாவை அறியும் வரை நீங்கள் அறிந்து கொள்ள முடியாது. அல்லாவை அறிந்து கொள்வது அதுக்கப்புறம் அவனிடம் நீங்கள் எதையும் கேட்பதற்கு நீங்கள் அவனை அறியாமல் எப்படி கேட்பீர்கள்? அவனை தெரியாமல் எப்படி கேட்பீர்கள்? அவனை பார்க்க முடியாதுப்பா, அவனுக்கு உருவம் கிடையாதுப்பா, அவன் போல் எந்த பொருளும் இல்லைப்பா, அவனுக்கு எந்த உதாரணம் நீங்கள் கூற முடியாதுப்பா. இப்படியாக அல்லாஹ் இந்த குர்ஆனில் சொல்லியிருக்கின்றான். நீங்கள் எப்படி இந்த பார்க்க முடியாத உருவம் இல்லாத இறைவனை எப்படி நீங்கள் அறிவீர்கள்? இந்த இறைவனை அறிவதற்கு உங்களுக்கு ஜாதி மதம் தேவையா? உலகம் முழுவதும் இந்த ஜாதியையும் மதத்தையும் அழித்துவிட்டால் ஜாதி என்ற வார்த்தையும் மதம் என்ற வார்த்தையும் இல்லாமல் நீங்கள் வாழ்வீர்களேயானால் பெரும்பாலும் அநேகமான சண்டை சச்சரவு போட்டி பொறாமை குரோதம் அனைத்தும் நீங்கிவிடும். உண்மையின் பக்கம் வந்தால் உண்மை என்னவென்று நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டால் நீங்கள் உணர்வீர்கள், இந்த ஜாதி மதம் என்ற பேச்சே வரக்கூடாது. இது தேவையற்ற பேச்சு, அர்த்தமற்ற பேச்சு, மனிதனுக்கு கெடுதல் உண்டாக்கக்கூடிய பேச்சு சொல் என்பதை அறிந்து கொள்வீர்கள். இதனால் என்ன பயன்? ஒரு பயனும் இல்லை. பாதகமான செயல்கள். நான் இதில் இருக்கின்றேன், நான் அதில் இருக்கின்றேன் என்று கூறிவிட்டால் பின்னர் அவன் ஒரு தப்பு செய்தால் உடனே அடிக்கப் போவீர்கள்.
அவன் தேவையில்லாத சண்டை சச்சரவில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். அந்த பெயரை சொல்லி நீங்கள் அவர்களை வசைப்பாடுவீர்கள், திட்டுவீர்கள். இதெல்லாம் தேவையா? மனிதனாக பிறந்தவனுக்கு இந்த இதெல்லாம் தேவையா? என்ன காரணத்திற்காக நான் இந்த பிரிவில் இருக்கிறேன் என்று அவர்களை விட்டு நீங்கள் ஒதுங்கி இருக்கின்றீர்கள், இவர்களை விட்டு அவர்கள் ஒதுங்கி இருக்கின்றார்கள். என்ன காரணத்துக்காக பிரிவினை? எது உங்களை பிரிக்கின்றது இப்பொழுது? அது மதம் என்ற வார்த்தை தானே உங்களை பிரிக்கின்றது. ஜாதி என்ற வார்த்தை தானே மனிதனை மனிதனாக வாழ விடாமல், மனிதனை மனிதன சகோதரர்களாக வாழ விடாமல், நண்பர்களாக வாழ விடாமல், அது ஒன்று தானப்பா பிரிக்குது, உங்களை எல்லாத்தையும் பிரிக்குது. குறிப்பாக நம் நாட்டை எடுத்துக்கொண்டால் எவ்வளவோ விதமான செக்ட், எவ்வளவோ விதமான மதங்கள், எவ்வளவோ விதமான சமயங்கள் இப்படியெல்லாம் நிறைந்து இருக்கின்றனவே. என்ன காரணத்துக்காக இவையெல்லாம் தோன்றியது? யார் இதையெல்லாம் தோற்றுவித்தார்கள்? என்ன காரணத்திற்காக ஒரு மனிதனை இவ்வாறு பிரித்தார்கள் என்பதை தான் நீங்கள் சிந்திக்க வேண்டும். இதை சிந்திப்பதற்காக தான் இந்த குர்ஆன் வந்தது. இதை சிந்திப்பதற்காக தான் இந்த குர்ஆன் வந்தது. உங்கள் மனிதர்களை நேர் வழி, நல்ல வழியில் காட்டுவதற்காக தான் இந்த குர்ஆன் மனிதர்களுக்கு அருளப்பட்டது. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள் ஒரு விஷயத்தை. இந்த புத்தகம் மட்டும்தான் மனிதர்களை ஒரே குலமாக இருக்க வேண்டும், சகோதரர்களாகவும் நண்பர்களாக இருக்க வேண்டும், எந்தவித சண்டை சச்சரவு வராமல் அந்யோன்யமாக சமாதானமாக இருக்க வேண்டும் என்று ஒரே காரணத்தை கொண்டுள்ள இந்த ஒரே புத்தகம் இந்த குர்ஆன் தான். சகோதரத்துவம், நீதி, தர்மம் இந்த மூன்றை தான் வலியுறுத்துகிறது இந்த குர்ஆன். மனிதன் மனிதனாக வாழுங்கள் என்று சொல்லுகிறது தான் இந்த குர்ஆன். நன்றாக நீங்கள் செயல்பட வேண்டும், சிந்திக்க வேண்டும். இப்பொழுது இந்த குர்ஆனை பற்றியே பேசுவோம். இந்த குர்ஆனில் சொல்லப்பட்ட விஷயங்களை ஆராய்வோம். எப்படி ஏற்பட்டது என்பதையும் பார்ப்போம். இந்த குர்ஆன் உங்களுக்கு அருளப்பட்டது அல்லாஹ் தேர்ந்தெடுத்த ஒரு தூதர் மூலமாக. நபி முஹம்மத் அவரை அல்லாஹ் நபியாக தேர்ந்தெடுத்து அவரை தூதர் பட்டம், அல்லாஹ்வுடைய செய்தியை, தூது செய்தியை மக்களுக்கு எடுத்து சொல்வதற்காக ஒரு தூதரையும், அவர் மூலமாக ஒரு குர்ஆனையும் அல்லாஹ் சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களையும் குர்ஆனாக ஏற்படுத்தி உங்களுக்கு கொண்டு தருவதற்காகவும் அல்லாஹ் இந்த நபி முஹம்மதை அல்லாஹ் இந்த உலகத்துக்கு அனுப்பி வைத்தான். அவர் சொல்லியதை, அந்த நபி சொல்லியதை ஒவ்வொரு ஆயத்தையும் நீங்கள் படிப்பீர்களேயானால், அதை ஓதுவீர்களேயானால், நீங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை அறிந்து கொள்வீர்கள். அவர் பேசியது அனைத்தும் அவருடைய பேச்சு கிடையாது, அவருடைய சொல் கிடையாது. அவர் தனக்கு தோன்றிய விதத்தில் தன் மனதிற்கு வந்ததையெல்லாம் சொல்லுகிறார் என்று நீங்கள் ஒரு விஷயத்தை நீ கண்டுபிடிக்க முடியாது. இது அவராக இட்டு கட்டப்பட்டது, இது பொய்யானது என்று நீங்கள் சொல்ல முடியாது. ஏனென்றால் அதை நீங்கள் ஓதுகின்ற முறைப்படி ஓதினால்தான் நீங்கள் ஒன்று விஷயத்தை, அந்த விஷயத்தை முழுமையாக தெரிந்து கொள்வீர்கள். இது மனிதனுக்காக கொடுக்கப்பட்டது, அதையும் புரிந்து கொள்ளுங்கள். எப்படி என்றால், முதல் கிதாப் யூதர்களுக்கு கொடுக்கப்பட்ட முதல் கிதாப், முதல் புத்தகம் தௌராத். இந்த தௌராத் வேதம் இஸ்ரேல் மக்களுக்காக அருளப்பட்டது. அதில் அவர்கள் அதன்படி படித்து நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டது. ஆனால் அவர்கள் அதன்படி நடக்கவும் இல்லை, அல்லாஹுடைய பேச்சை அவர்கள் கேட்கவும் இல்லை, அதை பற்றி வணங்கவும் இல்லை. மேலும் அவர்களுக்காக தான் இந்த இரண்டாவது புத்தகமாகிய இன்ஜீல், நீங்கள் பைபிள் என்று சொல்லுகின்றீர்களே, அந்த இன்ஜீல் புத்தகம் அவர்களுக்காக தான் மீண்டும் அருளப்பட்டது. யாருக்கு? யூதர்களுக்காக. இது புதிய விஷயம், நிறைய பேருக்கு தெரியாது. குர்ஆன் ஒழுங்காக ஓதியவர்களுக்கு தெரியும் இது புதிய விஷயம் என்று. முதல் புத்தகம் தௌராத். அடுத்து ரெண்டாவது புத்தகம் நபி ஈசா, ஜீசஸ் அவர்கள் மூலமாக கொடுக்கப்பட்ட புத்தகம் இந்த இன்ஜீல் புத்தகம், அதாவது பைபிள் என்று சொல்லுகின்றார்கள். இந்த புத்தகமும் அவர்களுக்கு தான், யார்? இஸ்ரேல் மக்களுக்கு தான் கொடுக்கப்பட்டதே தவிர மற்ற யாருக்கும் கிடையாது.
அவர்களுக்கு தான் கொடுக்கப்பட்டது. இதையும் அவர்கள் புறக்கணித்தார்கள். காரணம், எங்க குலத்தில் தோன்றிய மூசா மூலமாக கொடுக்கப்பட்டதை மட்டும்தான் ஏற்றுக்கொள்வோம், மூசாவை மட்டும்தான் நாங்கள் நபியாக ஏற்றுக்கொள்வோம், இந்த மனிதர் ஈசாவை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று கொலை செய்யவும் வந்துவிட்டார்கள் யூதர்கள். இந்த புத்தகமும் அவர்களுக்காக தான் கொடுக்கப்பட்டது. அதில் அந்த புத்தகத்தில் ஈசா மூசாவுக்கு கொடுக்கப்பட்ட தௌராத் வேதத்தை உண்மை என்று உறுதிப்படுத்துகிறது அந்த புத்தகம். எந்த புத்தகம்? ஈசா நபி கொண்டு வந்தாங்களே அந்த புத்தகமும் நபி மூசாவுக்கு கொடுத்த புத்தகத்தை உறுதிப்படுத்தி உண்மைதான், அது அல்லாஹ் வந்ததுதான், இதுவும் அல்லாஹ்விடம் வந்ததுதான் என்று உறுதிப்படுத்துகிறது. நெக்ஸ்ட், மூன்றாவது புத்தகம் உங்களுக்கு தெரிந்த புத்தகம் இந்த குர்ஆன். எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த குர்ஆன் வந்து முஸ்லீம்களுக்கு கொடுக்கப்பட்டது என்று தவறாக எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் இன்றைய உடைய நிலைமை. எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் முஸ்லீம்களுக்காக கொடுக்கப்பட்டது இந்த குர்ஆன் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அது தவறு, தப்பு. இந்த குர்ஆன் மனிதர்களுக்காக அருளப்பட்டது. இந்த குர்ஆன் மனிதர்களுக்காக அருளப்பட்டதை தவிர முஸ்லீம்களுக்கு என்ற பேச்சே கிடையாது. எல்லோரும் தவறாக எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்கள். நம்முடைய நண்பர்கள் இந்து மக்கள் அனைவரும், கிறிஸ்தவ மக்கள் அனைவரும் இந்த குர்ஆன் முஸ்லிம்களுக்காக கொடுக்கப்பட்டது என்று தவறாக எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த குர்ஆனை படித்து இதை ஓதி இதன்படி நடந்து அதன்படி நீங்கள் இந்த குர்ஆன் சொல்லியபடி நடந்தால் நீங்கள் முஸ்லீமாக ஆகலாம். இந்த முஸ்லீமாக ஆவதற்கு, இஸ்லாத்தில் நுழைவதற்கு இந்த குர்ஆன் தேவை என்பதுதான் இந்த குர்ஆனுடைய முக்கிய அம்சம். இதை படித்த பின்னர் தான் நீங்கள் முஸ்லீமாகவோ இஸ்லாமியனாக ஆக முடியும். முதலில் இஸ்லாம், அதில் நீங்கள் முற்றில் நுழைய வேண்டும் என்று அந்த குர்ஆன் சொல்லியிருக்கு மனிதர்களை பார்த்து. மேலும் நீங்கள் அதிலிருந்தான் முஸ்லீமாக வாழ வேண்டும், முஸ்லீமாக நீங்கள் மரணம் அடைய வேண்டும் என்றும் இந்த குர்ஆன் சொல்லுகின்றது. ஆகவே இந்த குர்ஆன் வந்து அந்த இஸ்ரேல் மக்களுக்கும் கிறிஸ்துவ மக்களுக்கும் இப்பொழுது உலக மக்கள் அனைவருக்கும் இந்த குர்ஆன்.
நான் சொல்லுவதை ஒழுங்காக கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த குரான் வந்து யூதர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் மனிதர்களுக்கும் உலக மக்கள் அனைவருக்கும், முஸ்லீம்களுக்கு என்று பேச்சு கிடையாது. இதை வைத்து கொண்டு தான் நீங்கள் முஸ்லீமாக ஆக வேண்டும். ஒவ்வொருத்தரும் முஸ்லீமாக ஆக வேண்டும். மூசாவை பின்பற்றியவர்களும் ஈசாவை பின்பற்றியவர்களும் முஹம்மது நபியை பின்பற்றியவர்கள் அனைவரும் முஸ்லீமாக ஆக வேண்டும் என்பதுதான் இந்த குரானுடைய கட்டளை. இந்த குரான் மேலும் நபி முஹம்மதையும் சொல்லுகின்றது, நீங்கள் முஸ்லீம்களில் முதன்மையானவனாக இருக்க வேண்டும் என்றும் இந்த குரான் சொல்லுகின்றது. முஸ்லீம் ஆகுங்கள், ஆகி முஸ்லீம்களில் முதன்மையானாக இருக்க வேண்டும் என்று இந்த குரான் நபி முகம்மது அவர்களுக்கு அறிவுறுத்துகின்றது. ஆறாவது சூறாவில் நூற்றி அறுபத்தி மூணு. குல் இன்ன சலாத்தி வனுசுகி வமஹியாய வமமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் லா ஷரீக லஹு வபிஸாலிக உமிர்த்து வானா அவ்வலுல் முஸ்லிமீன். அது என்ன அர்த்தம் என்றால், என்னுடைய சலாத்தும் என்னுடைய நுசுக்கியும், இன்ன சலாத்தி ஒனுசி வமஹியாய என்னுடைய வாழ்வும் என்னுடைய மரணம், லில்லாஹி ரப்பில் ஆலமீன் அகிலங்களின் இறைவன் அல்லாஹுக்கே என்று நீர் கூறுவீராக. லா ஷரீக லஹு அவனுக்கு யாதொன்றையும் இணை வைக்காதே. வபிஸாலிக உமிர்த்து வானா அவ்வலுல் முஸ்லிமீன் நீர் முஸ்லீம்களில் முதன்மையானவனாக இருக்க வேண்டும், முஸ்லீம்களில் நீர் முதன்மையானாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் நபிக்கு கட்டளையிட்டிருக்கின்றான். இது குர்ஆனுடைய ஆயத்தை உங்களுக்கு ஓதி காட்டினேன். இப்படியாக மற்ற நபிமார்கள் அனைவரும் நான் முஸ்லீமாக இருக்குமாறு நான் ஏவப்பட்டுள்ளேன், நான் முஸ்லீமாக இருக்குமாறு ஏவப்பட்டுள்ளேன் என்று அவர்களுடைய சரித்திரத்தில் நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். ஆகவே முஸ்லிம் என்பது நீங்கள் நினைப்பது போல் ஜாதி மதம் இல்லை. இதற்காக தான் நான் சொல்லி சொல்லிக்கிட்டு வர்றேன். நீங்கள் இதை மதம் நினச்சிடக்கூடாது, ஜாதி நினச்சிடக்கூடாது. எதை? முஸ்லீம் என்ற வார்த்தையும் இஸ்லாம் என்ற வார்த்தையும் மதம் கிடையாது. இதில் வர வேண்டும். நீங்கள் நீங்கள் இஸ்லாமியனாக வர வேண்டும். பின்னர் மகத்தான காரியங்களை செய்து முஸ்லீமாக வர வேண்டும். இதுதான் கட்டளை தவிர ஜாதி மத இந்த மதத்தில் வர வேண்டும் அந்த மதத்தில் போகிற பேச்சு இந்த இஸ்லாத்தில் கிடையாது. இப்படி ஜாதி மதம் இல்லையா இல்லாமல் ஒரு புத்தகம் ஒரு வழிமுறை ஆண்டவனால் இறைவனால் அருளப்பட்டது. இதை நான் கேட்கிறேன், மற்ற மதத்தினர், இந்த உலகத்தில் இருக்கும் மற்ற மதத்தினர் இந்த ஜாதியையோ மதத்தையோ எடுத்துவிட்டு வாழ அவர்களுக்கு தைரியம் இருக்கின்றதா? நான் கிறிஸ்துவ ஜாதி கிடையாது, நான் ஹிந்து ஜாதி கிடையாது, நான் புத்தர் ஜாதி கிடையாது, நான் சீக்கியன் ஜாதி கிடையாது, நான் யூதன் ஜாதி கிடையாது என்று சொல்லாமல் நான் மனிதனாக முஸ்லீமாக இருக்கின்றேன், உண்மையாளனாக இருக்கின்றேன், மனிதனுக்கு உதவி செய்யக்கூடியவனாகவும் உண்மையான இறைவன் பால் நான் எப்பொழுதுமே முன்னோக்கி இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய விதத்தில் செயல்படுவதற்கு அவர்கள் தயாராக இருக்கின்றார்களா? ஏனென்றால் நான் சொல்லுகின்றேன், இஸ்லாம் இந்த குரானில் மதம் கிடையாது, ஜாதி கிடையாது. அதே போல் மற்ற மதத்தினர் என்ன சொல்லுகின்றார்கள் என்று தான் கேட்கின்றேன் உங்களிடம். புரிந்து கொண்டீர்களா? மதம் இல்லாத வாழ்க்கை உலக மக்கள் முழுவதும் வாழ வேண்டும். மதத்தின் அடிப்படையில் எந்த நாடும் இருக்கக்கூடாது. மனிதன் என்ற அடிப்படையில் எல்லா நாட்டு மக்களும் வாழ வேண்டும். வேண்டாம் தேவையில்லாத மத பிரச்சனை, மனிதருக்குள்ளேயே குரோதத்தையும் வெறுப்பையும் சண்டையும் உண்டாக்கக்கூடிய இந்த மதம் என்ற பேச்சு, சொல், இந்த உடைய செயல்முறைகள் தேவையில்லை, வேண்டாம் என்றுதான் இந்த குர்ஆன் சொல்லுகின்றதே தவிர, நான் புதிய மதத்தை உண்டாக்கப் போகிறேன், எல்லாவற்றையும் அழிக்கப் போகின்றேன் என்று நபி முகம்மது வரவில்லை. நபி முகம்மது வந்தது மனிதர் குலம் எல்லாம் ஒன்றாக சகோதரர்களாகவும் நியாயமாக நடந்து உண்மையாளராகவும் தர்மம் செய்யக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தான் நபி முகம்மதை அல்லாஹ் அனுப்பி வைத்தான் இந்த பூமியில். மற்றபடி மற்ற குலத்தினரை மற்ற மதத்தினர் அழிக்கப் போகிறேன் என்று சொல்ல வரவில்லை. இதன் மூலமாக அனைவரும் ஒரே இறைவனை கண்டுபிடியுங்கள், அந்த இறைவனை வணங்குவோம் வாருங்கள் என்றுதான் நபி முகமது அழைத்தாரே தவிர வேறு எந்த பொய் சொல்வதற்காகவும் தான் செஞ்சதான் தரி என்று சொல்வதற்காக வரவில்லை. இப்பொழுது சொல்லுங்கள், நான் கேட்கிறேன், இந்த மதத்தின் அடிப்படையில் வாழ்வது சரியா? மதத்தை ஒதுக்கி தள்ளிவிட்டு மனிதன் மனித புனிதன் ஆக வாழ வேண்டும் உங்களுக்கு ஆசையா?
ஜாதி மதம் இல்லாமல் வாழக்கூடிய வாழ்க்கையை நீங்கள் விரும்புகின்றீர்களா? அல்லது இந்த ஜாதி உட்கார்ந்து கொண்டு தான் வாழ்நாள் பூரா கழிப்பேன், இதில் எந்த பிரயோஜனம் இல்லாத செயலை செய்து கொண்டிருப்பேன் என்று சொல்லப் போகின்றீர்களா? மனிதன் மனிதனுக்கு உதவி செய்வதற்கு எதுக்குப்பா ஜாதி மதம்? மனிதன் இன்னொரு மனிதனுக்கு உதவி செய்கிறான், அப்போ அவன் கஷ்டத்தில் உதவி செஞ்சு போக வேண்டியதானே. உதவி இதுக்கு எதுக்கு நீ எந்த ஜாதின்னு பார்க்கணும், எந்த மதம் பார்க்கணும் தேவையில்லையே. ஒரு ஒருத்தன் உதவி செய்கிறீங்கப்பா, ஒன்றும் மதத்தை விசாரிக்கிறீங்க இல்லையே, கஷ்டத்தை தானே பார்க்குறீங்க. அந்த கஷ்டத்தை நிவர்த்தம் பண்ணுறீங்க, நீங்கள் வேறு என்ன செய்கிறீங்க நீங்கள்? அப்போ எதுக்கு மதம்? இந்த மதத்தையும் ஜாதியும் பிரிவினை பிரிவினை அழிப்பதற்காக தான் இந்த குரான் வந்ததே தவிர, நீங்கள் எப்போதும் பிரிந்தே இருக்க வேண்டும், நான் ஒரு புதிய பிரிவை கொண்டு வருகின்றேன், நான் ஒரு புதிய ஜாதியை கொண்டு வருகிறேன் என்று இந்த ரசூல் அல்லாஹ் அனுப்பவில்லை. உண்மையான விஷயங்களை மக்களுக்கு போதிப்பீராக என்று சொல்வதற்காக அனுப்பி வைத்தானே தவிர பிரி மனிதர்களை பிரிப்பதற்காக வரவில்லை. அவர் பிரிந்து விட்டார்கள். யூதர்கள் தான் தான் யூதர் சொல்லிக் கொண்டு பிரிந்து விட்டார்கள். அதிலிருந்து பிரிந்தவர்களாம் கிறிஸ்தவர், நான் கிறிஸ்தவர் என்று பிரிந்து விட்டார்கள். இப்போ இரண்டு பேருக்கும் சண்டை. இப்பொழுது வேண்டாம், யாரும் பிரிந்துவிட வேண்டாம், மனிதர்களை ஒன்றாக சேருங்கள் சொல்வதற்காக இந்த புத்தகம் வந்தது, குரான் வந்தது. நீங்கள் பிரிந்துவிட வேண்டாம், ஒற்றுமையாக இருங்கள், சகோதரர்களாக இருங்கள், நியாயமாக நடந்து கொள்ளுங்கள், தர்மவான்களாக இருங்கள் சொல்வதற்காக தான் இந்த குரானை அல்லாஹ் மனிதர்களுக்கு அனுப்பி வைத்தான். மனிதர்கள் என்றால் யூதர்கள், கிறிஸ்தவர்கள், சிலை வணக்கம் செய்து கொண்டிருந்த அந்த அரேபிய மக்கள் அனைவருக்கும் பொதுவான ஒரு முக்கியமான உண்மையான ஒரு அல்லாஹ்வுடைய சொல், இது இப்படி நடங்கள்னு சொல்வதற்காகத்தான் இந்த புத்தகம் வந்தது. புதிய மதத்தை ஏற்படுத்துவதற்காக இந்த புத்தகம் வரவில்லை. புதிய மதத்தை ஏற்படுத்தினார், இஸ்லாம் மதத்தை ஏற்படுத்தினார் என்று புத்தகத்தில் எழுதுகின்றார்கள், படித்தவர்கள்லாம் எழுதுகின்றார்கள். காரணம், குரானை ஓதி இருந்தால் இப்படி சொல்லவே மாட்டார்கள், செயல்படவும் மாட்டார்கள். இஸ்லாம் என்பது ஒரு மதம், இனிய மதம் என்றெல்லாம் பேசுகின்றார்கள். அசுத்தமான தவறான பேச்சு. இஸ்லாம் மதம் கிடையாது, முஸ்லிம் மதம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கிறோங்க. மதமற்ற மதமே இல்லாத ஒரு நேரான பாதை, உண்மையான இறைவன் யார் என்பதை அறிந்து கொள்வதற்காக இந்த குரான் வந்தது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் பிஸ்னில்லாஹ் அடுத்த எபிசோடில் உங்களுக்கு நான் மேற்கொண்டு புதிய விஷயங்களையும் சொல்ல ஆசைப்படுகின்றேன். அது இன்ஷா அல்லாஹ் பிஸ்னில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் அதை பொறுத்திருங்கள்.